வந்து ஒரு மரக்கன்றுகள் வைக்கிறத விட பராமரிப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. காரணம் என்னென்னா, நம்ம வச்சிடலாம், ஆனால் அதை வந்து கரெக்டாக பேணி காக்கலை அப்படின்னா நம்ம வச்சதுக்கு அறுத்தெல்லாம் போயிடும், அது இறந்துடும். அதனால் வந்து ஆல்ரெடி வந்து துக்கூசராக இருக்கக்கூடிய செடிகளாக இருக்கட்டும், அல்லது வளர்ச்சியை வந்து தடுக்கக்கூடிய வண்ணமாக புதர்கள் கட்டியிருக்கக்கூடிய செடிகளாக இருக்கட்டும், நம்ம அதை வந்து முதல்ல நம்ம பராமரிக்கணும். ஓகே, பஞ்சாயத்தில் வச்ச செடி இது வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சது ஒரு நூறு செடிக்கு மேலே வச்சாங்க. குறைஞ்சது ஒரு பத்து இருபதுக்கு மேலே வந்து செடிகள் இல்லை, எல்லாமே இறந்துருச்சு பராமரிப்பின்றி. ஒரு த்ரீ ஃபோர் டைம் தண்ணி விட்டுருப்பாங்கன்னு நினைக்கிறேன் செடி வச்சதுலேருந்து. அதன் பிறகு அப்படியே விட்டுட்டாங்க. ஆனால் இப்போ வெய்யகாலம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த டைமில் வந்து இந்த செடி குறிப்பாக நம்ம சொல்ல போகணும்னா புங்க மரம். ஓகேங்களா, ரொம்ப ரொம்ப மருத்துவ குணம் கொண்டது, நல்ல ஒரு இயற்கை சார்ந்த காற்று வளம் கொண்டது. இது வந்து நல்லாவே சட்டுன்னு ஒரு வருஷத்தில் வளர்ந்துடும் பராமரிப்பு மட்டும் இருந்துச்சுன்னா. இது வந்து பார்த்திங்கன்னா விட்டுட்டிங்கன்னா அப்படியே அழிஞ்சிரும். ஏன்னா காரணம் தார் சாலை, தார் சாலை வந்து பார்த்திங்கன்னா அதை சுத்தம் பண்ணும் போது அந்த கல்லெல்லாம் தூக்கி செடி செடியோடைய அடி வேர் பகுதியில் வந்து போட்டாங்க. அது என்னென்னா வளராது. அதனால் நம்ம சுத்தம் பண்ணி நம்ம இதை ரெடி பண்ண போகிறோங்க. இப்போ வாங்க நம்ம இதை இந்த புங்க மரம் அந்த அளவுக்கு நல்லா கூலிங்கான ஒரு இயற்கையான ஒரு காற்று வந்து நல்லாவே வந்து தருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் அண்டு காலேஜ் இதுமாரி பகுதியில் வந்து இது பார்க்கலாம். சட்டுன்னு ஒரு வருடத்துலேயே நமக்கு வந்து மரமாக ஆகக்கூடியது. இதை மட்டும் கரெக்டாக பராமரிச்சிருந்தாங்கன்னா இந்நேரம் இது எப்பயும் மரமாக இருந்திருக்கும். ப்ளஸ் நம்ம இனினாச்சும் இதுக்கு கரெக்டாக நம்ம சுத்தம் பண்ணி உரங்கள் போட்டு தண்ணி விட்டு மறுபடியும் பராமரிச்சிடலாம். அடுத்த வருஷம்லாம் நம்ம இதை வந்து கண்டுக்கவே தேவையில்ல, அது பாட்டுக்கு அடிக்கிற மழையில் வளர ஆரம்பிச்சுக்கும். காரணம் என்னென்னா நம்ம ஓரளவுக்கு நம்ம வளர்த்திருவோங்க. இளஞ்செடியாக இருந்தால் வெப்பத்துக்கு தாங்காது. வளர்ந்துருச்சுன்னா அதோடைய வேர்கள் வந்து ரொம்ப தூரம் போகிறதுனால நல்லாவே வந்து பார்த்திங்கன்னா ஈரப்பதத்தை இழுத்து அதை வந்து தன்னுடைய உயிரை காப்பாற்றிக்கும். இப்போ நம்ம அதுக்கான ஏற்பாடு பாருங்கள், நல்லாவே சுத்தம் பாதி பண்ணியாச்சு. ஆனால் இந்தாண்டு பாருங்கள், உங்களுக்கு ஃபுல்லாக வந்து காங்கிரீட் ரோடு போட்டு மூடிட்டு இருக்குது. ஓகேங்களா, அந்த காங்கிரீட் ரோட்டை வந்து ஏங்க உங்களுக்கு அப்படியே பேக் கேமராவில் காமிக்கிறேன் பாருங்கள். நம்ம புங்க மரத்தோடைய வேர் பகுதியில் எல்லாமே தார் தான். ஓகேங்களா, இது என்னென்னா நமக்கு வந்து அதை ரோடு போடும் போது அந்த தாரை உடைக்கும் போது பார்த்திங்கன்னா எடுத்து இந்தாண்டு போட்டுட்டாங்க. அதன் பிறகு வந்து அப்பயே அந்த ஸ்டார்டிங் வந்து இந்த செடி வைக்கும் போது நான் ஓரளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு நான் அதை வந்து சரி பண்ணியிருந்தேன். ஆனால் இப்போ வந்து பாருங்கள் நல்லா ஸ்ட்ராங் ஆயிடுச்சு. அடி பக்கம் எல்லாம் தார். இது அந்தாண்ட எடுக்கணும்னா நம்ம கடப்பாரை எடுத்துகிட்டு வந்து குத்தி தான் தாரை எடுத்துகிட்டு மறுபடியும் தண்ணி ஊற்றுற மாரி நம்ம ஒரு குளம் மாரி ரெடி பண்ணிட்டு கொஞ்சம் உரம் போட்டு நம்ம தண்ணி விடலாம். இந்த புங்க மரம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சித்தர்கள் பச்சிலை வைத்தியமாக ஒரு சில வியாதிக்கு வந்து பயன்படுத்தியிருக்கிறாங்க. அதில் குறிப்பாக நம்ம சொல்ல போனோம்னா இரும்பல், அது மாதிரி கக்குவான் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த ஸ்கூல்லலாம் பார்த்திங்கன்னா பெரும்பாலும் இந்த செடிகள் வைக்கிறதுக்கான காரணம் அந்த காரணம் தான். இதனுடைய காத்துக்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய தொண்டையில் உள்ள கிருமிகளை அழித்து பியூரான ஒரு ஒரு சுவாசத்தை கொடுக்கும். இரும்பல் உங்களுக்கு வரவே வராது. அந்த அளவுக்கு நம்மளுடைய பண்டைய காலகட்டத்தில் சித்தர்கள் பச்சிலை வைத்தியமாகவே இதை பயன்படுத்தினாங்க. அது இல்லாமல் இந்த புங்க மரத்தோடைய பூ மிக மிக ஒரு சத்து வாய்ந்ததுங்க. இதை நீங்கள் வந்து காலையில் குடிநீர் மாரி கூட நீங்கள் இந்த புங்கப்பூ போட்டு கொதிக்க வச்சு நீங்கள் நாட்டு சக்கரை கலந்து குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உடம்புல அந்த அளவுக்கு நோய் சக்தி அதிகரிக்கும். இதுபோல் இன்னும் பட்டைகள், வேர், இதுபோல் பல தகவல்களை வந்து நம்ம சித்தர்கள் வந்து சித்த வைத்திய முறையில் பச்சில வைத்தியமாக இதை நம்மளுடைய பாதிப்புக்கு பயன்படுத்தியிருக்கிறாங்க. இன்னும் அப்பயுமே சல்லி நோண்ட நோண்ட வந்துக்கிட்டே தான் இருக்குது. செவ்வலனி.
ஏய், ரோட்ல எதுக்கு வந்தீங்க?